ஐம்பது ரூபா நூறுரூவாவில் வந்து எதிரிகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து பொள்ளாச்சி பக்கத்தில் மாசாணியம்மன் கோயில் இருக்குது. இப்போ இவங்க அரைக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளால் பாதிக்கப்பட்டவங்க, எதிரிகளால் சூழ்ச்சி வலையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறவங்க. எப்படியாவது எதிரிக்கு தண்டனை வராதா, எதிரிகிட்டேருந்து நம்ம காப்பாற்றப்பட மாட்டாதா அப்படின்ற யோசனையில் நிறைய மக்கள் வந்து இங்கே அம்மனுக்கு மிளகாய் அரைத்து பூசுவது தனி சிறப்பு. ஒரே நேரத்தில் அஞ்சு பேர், ஆறு பேர், பத்து பேர் மிளகாய் அரைப்பது உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வகையான பிரச்சனை இருக்கும். இவங்கெல்லாம் ஒரே வீட்டை சேர்ந்தவங்க இல்லை, பல குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இந்த மாதிரி மிளகாய் அரைத்ததுக்கு பிறகு அம்மன்கிட்ட அந்த மிளகாயை வந்து ஒரு கல் இருக்கும், அதில் பூசணும். பூசணும்னா எதிரிகளுக்கு தொண்ணூறு நாள் நாற்பத்தெட்டு நாளில் தண்டனை கிடைக்கும்னு நம்புகிறாங்க. சில பேருக்கு உடனே நடக்குதுன்றாங்க, சில பேருக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்றாங்க. எப்பவுமே வந்து முயற்சி நம்மளோடது இருக்கணும், முடிவு எல்லாமே கடவுளோடது இருக்கணும்.